வசதி கொழுப்புகளை அப்பா அம்மாட்ட காட்டக்கூடாது, உடன் பிறந்தாட்ட காட்டக்கூடாது, சபையில காட்டக்கூடாது. பொதுவாவே இந்த திமிரு பெருமை எங்கேயுமே காட்டக்கூடாது. அதை நான் சொல்றது, பிச்சை எடுத்து பிழைக்கிறோம் நம்ம. சொல்ல, எப்படி எடுத்து பிழைக்கிறோம்? ஒத்துக்கவே மாட்டீங்களே. ஆ பைய சொல்லுங்க, யாரும் கேட்ட போகுது. ஆ எப்படி? ம் எல்லாரும் பிச்சை தான், நானும் பிச்சை தான். அதுல என்ன பிச்சையில ஒரு கௌரவ பிச்சை. நான் வந்து இது ஜிமிக்கி போட்டிருக்கேன், ரெண்டு பவுனு பிச்சை தான். இப்ப பாருங்களேன், ஒருத்தர் பிரவீனும் மோதிரம் போட்டிருக்காரு, ரெண்டு பவுன் மோதிரம் போட்டிருக்கேன் அப்படிங்கிறான். இப்ப நான் வந்து ஒரு ஒரு பவுன் மோதிரம் போட்டிருக்கேன், அவருக்கு பெருமை, ரெண்டு பவுன் மோதிரம் போட்டிருக்கேன். இப்ப நான் வந்து ஒரு பவுன் மோதிரம். நீ தாண்டா ரொம்ப அம்மா தாய் அம்மா தாய் அம்மா தாய் அம்மா தாய் சொல்லி ரெண்டு பவுனுக்கு பிச்சை எடுத்திருக்க. நான் எத்தனை பவுனுக்கு தான் பிச்சை எடுத்திருக்கேன்? ஒரு பவுனுக்கு தான் பிச்சை எடுத்திருக்கேன். நீ தாண்டா பிச்சையிலே ரொம்ப தீவிரம்டா நீ, ம் விடுறதே இல்லை, அம்பிட்டு பிச்சை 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 பிச்சை. இப்ப நீங்க சொல்லுங்க, ரொம்ப ஓவரா வச்சிருக்கீங்களா தங்கம், நீங்க தான் மகா மகா பிச்சைக்காரங்க. கம்மியா இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் தான் கேட்டிருக்கிறோம் ஆண்டவர்கிட்ட, கொஞ்சம் தான் பிச்சை எடுத்தோம், கொஞ்சம் தான் தந்திருக்கிறார். அப்ப முத்துன பிச்சைக்காரன் யாரு? சைக்கிள் செயின், தொங்காட்டம், ம் மோதிரம், கொட்டடிக்க டும் தா டும் டும். அதனாலதான் சொல்றேன், நம்ம இதுல வந்து அப்படிதான் பாருங்க. ஓவரா பரண்டி பிச்சை எடுத்தது வசதியான ஆளு யாருன்னு சொல்றீங்களா? நீங்க தான் ஓவரா பரண்டி இருக்கீங்க ஆண்டவரை. பரண்டி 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 வாங்கி இதுல என்னத்த பெருமை காட்ட வேண்டியது இருக்கு. உன்னை விட நான் எவ்வளவு தெரியுமோ, வீட்டுல பத்து பவுன் நகை வச்சிருக்கேன். சரி, நீ தான் பெரிய பிச்சைக்காரி, உன்கிட்ட எவ்வளவு இருக்கு? ஒரு பவுன் தான். ஆமா, நான் சின்ன பிச்சைக்காரி. இதுல எது பெருசு? நீ தான் பெருசு, பெரிய பிச்சைக்காரி. சரிங்களா? அதனால யாரா மினுக்குனா பெரிய பிச்சைக்காரி, ஹாய் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? அப்படித்தான் நம்ம எல்லாரும் அப்படி நடந்துக்கிறோம்ங்க பணிவா. எதுக்குங்க அக்க போரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்த்தர் வர்றாரா இல்ல நம்ம இங்க போறோமான்னு தெரியலையே. என்ன இது முத வாரம் பார்த்து இப்படி நீ சொல்றிய? வசனம் அப்படித்தான் இருக்கு, தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். எல்லாருக்கும் கர்த்தர் காப்பாற்றுவார். ஆம், காப்பாற்றுவார், அங்கே போறதுக்கு காப்பாற்றுவார். அல்லேலூயா. பரமராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அதனால வசதிகளெல்லாம் மற்றவங்கள்ட்ட காமிக்காதீங்க. சபையில மட்டும் இல்லைங்க, எங்கேயுமே காமிக்காதீங்க, எங்கேயுமே காமிக்காதீங்க. வசனத்தின்படி எல்லாரும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள ஒழுங்குக்குள்ள வரணும் நம்ம.